வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது அதிமுகவிலிருந்து நிர்மல்குமார் இப்போ தாவாக்காவுக்கு போயிருக்காரு. அதிமுக பலவீனம் அடைந்து விட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிர்மல்குமார் மாதிரி நிறையா நிர்வாகிகள் புதுசாக வந்தவர் அவர்கள், அவர் போனதுனால அதிமுகவுக்கு பலவீனம் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கல ஒன்று. இன்னொரு விஷயம், ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தர் இன்னொரு கட்சிக்கு போனாலே இழப்பு தான். ஆனால் ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படிங்கிறது வந்து அரசியலில் வந்து எதுவும் இல்லைன்னா நம்ம சொல்லுவோம். ஏன்னா அது அதுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஒரு ஆள் வருவாங்க. என்ன ஒன்று கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியிருக்கும். எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தை என்ன? புதுசாக வந்தவங்களுக்கு கட்சியில் நம்ம மாநில அளவிலான பொறுப்பு கொடுத்தது நம்ம பண்ண தப்பு. அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சிக்கு பிஜேபியிலேருந்து வந்தாருன்னு உடனே அவருக்கு நம்ம பொறுப்பு கொடுத்தோம். அந்த பொறுப்பு கொடுப்பதற்கு காரணம் என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அப் அந்த நேரத்தில் பிஜேபியுடைய IT wing வந்து அந்த அமர் பிரசாத் ரெட்டிலாம் பார்த்தீங்கன்னா வளைந்து நெளிந்துலாம் ரொம்ப கமெண்ட் போட்டார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆளை தூக்கிட்டு வரோம், பெரிய பொறுப்பு கொடுக்கணும்னு ஒரு அமைச்சர் தான் கூப்பிட்டு வந்தார். ஏன்னா அதிமுகவில் இப்படி வந்தவுடனே பெரிய பதவி அப்படிங்கிறது கொடுக்கறது இயல்பு இல்லை. அதையும் மீறி கொடுத்ததோடைய பலனை இன்றைக்கி அனுபவிக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ந்து ஒன்று தான் சொல்லுவோம். அவருடைய கேரியரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளைக்கழக செயலாளராக இருந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்காரு அப்படின்னா எந்த விதமான திறமையும் இல்லாமல் முன்னேற வாய்ப்பில்லை. நீங்கள் சும்மா அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டார், இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னா துரோகம் தான் இன்றைக்கி அரசியல். அரசியலில் துரோகம் இல்லாமல் இருக்குது. வரலாற்று சம்பவங்கள்லேருந்து காட்டலாம். அப்பாவியை சிறையில் போட்டு கொன்றவர்கள், மன்னர்களாக இருந்தவர்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம். சொந்த அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை நடந்து பெரிய பிரச்சனையாகி அந்த குடும்பமே பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் நடந்த கதைன்னு தமிழ்நாட்டு அரசியலே பார்த்தோம். இன்னும் சென்ட்ரல் லெவலில் பார்த்தீங்கன்னா பல கதை ஓடிட்டு இருக்கும். அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை, பக்கத்தில் இருக்க ஸ்டேட் குமாரசாமி அவங்க அப்பா அவங்க அப்பா தேவகவுடா பசங்களுக்குள்ளே சண்டை தான். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவதுங்க, என்றைக்குமே பவர் பணம் இருந்தால் அந்த அந்த அதிகாரமும் பணமும், பணம் கூட விட்டுருங்க, அதிகாரம் ஒரு இடத்தில் இருந்தால் அங்கே கண்டிப்பாக பிரச்சனை வரும். ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் சொல்லிக்கிட்டே போகலாம். நிகழ்வா நிகழ்கால உதாரணம். அதனால் அரசியலை நன்கு அறிந்தவர்களுக்கு இதெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அவருடைய கிராஃப்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபியிட்டிருந்து வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு கட்சியை வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் பண்ணி அவர் சொன்னால் எல்லாரும் கேட்கணுங்கிற நிலைமைக்கு வருவதே பெரிய விஷயம். எட்டு தோல்வி எடப்பாடிலாம் சொல்லிக்கலாம். அந்த எட்டு தோல்வி எடப்பாடி stalin பிரச்சனையே இல்லாமல் ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சி ஆட்சியை பிடிக்குது, அதில் வந்து ஒருத்தர் உட்கார்றது பெரிய விஷயம் இல்லை. ஒரு கட்சியில் தலைவர் போயிடுறாரு, ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ அல்ல, இருந்தபோதும் அந்த கட்சியை இன்றைக்கி வழி நடத்தி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பக்கம் ஓபிஎஸ் எப்படியும் பிஜேபி வச்சு ஒரு ஒரு வழி பண்ணணும், இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் இவரை முடிச்சே ஆகணும். ஏகப்பட்ட கேஸ் எவ்வளோ ஐடியா கொடுத்துருப்பாங்க. டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இன்றைக்கி பிரதமரோட எவ்வளோ நெருக்கமாக இருக்காங்க. ஆயிரம் அண்ணாமலை அண்ணாமலை லெஃப்டில் ஒரு பக்கம் modi, இன்னொரு பக்கம் amitsha, இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன சொல்லுவாங்க, ஐயா edapadi விட்டுறக்கூடாது, அவர் மேலே நிறைய கேஸ் இருக்குது, ரெண்டு மூணு இடி அனுப்பி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதிமுக கதி கலங்கிரும், பண்ணுங்க. இதெல்லாம் சொல்லாமல் இருந்திருப்பாங்க. அதையும் மீறி எப்படி ஒரு லாபின்னா அது ஒரு தனி லாபி. எப்படி வந்து திமுக வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட பிஜேபியில் இருக்குமோ, இது வேறு விதமான அண்டர்ஸ்டாண்டிங். அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, பிஜேபியை கடுமையாக எதிர்க்கிறாருன்னா வீணாக போக வேண்டியதான். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபியை யார் வீரமாக எதிர்க்கிறாங்க கொஞ்சம் யோசனை பாருங்கள். உத்தவ் தாக்கரே பெரிய பிஜேபி எதிர்த்தார், என்ன சொன்னார் இப்போ கடைசியாக? தேவேந்திர பட்னாவிஸ் என்னுடைய நண்பர், சரத்பவார் பிஜேபி எதிர்க்கக்கூடியவர், அவர் என்ன சொல்கிறார்? modi யுடன் ஒரே விழாவில் கலந்துக்கல, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாளை வெளியிட்ட விழாவுக்கு திமுக கூட்டு வரல, அந்த கோலோ இந்தியா திட்டமா கோலோவா அந்த இந்திய திட்டத்துக்கு udhayanidhi கூட்டு வரல. அதாவது நீங்கள் பப் பப்ளிக் கவர்மெண்ட் ஃபங்க்ஷனுங்க, இது என்ன ஃபங்க்ஷன்? நாணயம் வெளியிட்டு விழா என்ன ஃபங்க்ஷனு? இன்னும் திமுக அமைச்சர்கள் மேலே நிறைய பேர் மேலே நடவடிக்கை எடுக்கலையே, என்ன காரணம்? இதெல்லாம் வச்சு பேசினா பேசிக்கிட்டே போகலாம். அப்போ edapadi க்கு ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல்? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. ஃபண்டை எடுக்க இப்போ பெரும்பாலான தலைவர்கள் தயங்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் நம்ம இலக்கு. அப்போ ஜெயிக்கணும்பா, எல்லாரும் வேலையை பாருங்கப்பா, கேஸெல்லாம் வரும், கேஸ் வந்தாலும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஏதாவது ஒன்றா எல்லோரும் தெருவில் இறங்கிட வேண்டியதான். எவ்வளோ பேர் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்க? இடி எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுமா? இன்றைக்கி இருக்கிற இடி முதல்ல இருக்க இடி இல்லை, முதல்ல இருந்த modi யும் இப்போ இல்லை, மெஜாரிட்டி இல்லை. அப்போ இவ்வளோ விஷயங்களை பண்ணி ஏகப்பட்ட வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை வேற ஒரு ரூட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது என்னென்னா, நாயுடுக்கு வேண்டியப்பட்டவரோடையே ஒரு ஒரு டைம் பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வருது. இன்னும் குறிப்பாக சொல்லணும், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்து அதிமுக என்ன பண்ண போகுது? இப்போ சென்னையில் வந்து அந்த கலாய்வு பண்ண போகிறாங்களாம், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி பிரச்சனையாச்சு இல்லை. சென்னையில் சொல்லிட்டாரோம், அப்பா நீங்கள் யார் யார் திமுகவோட வேலை பார்த்துட்ருக்கீங்க, யார் யார் திமுகவோட ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க எல்லாம் எனக்கு தெரியும், ஒழுங்காக பண்ணுங்கள், புதியவர்களுக்கு நான் பதவி கொடுக்கலான் இருக்கேன், ஒழுங்காக வேலை பார்த்தீங்கன்னா பதவி, இல்லாட்டினா எந்த நடவடிக்கையும் தயாருங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டார். இன்றைக்கி அதிமுகவில் edapadi பழனிசாமி வந்து ஒருத்தர் தூக்கி போட்டால் அவர் அவ்வளோதான், உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தோம், மைத்ரேயன்லாம் வந்து உள்ளே கூப்பிட்டு நல்ல பதவி கொடுக்கணும். ஏன்னா அவருக்கு டெல்லியில் நெட்வொர்க் இருக்குது, அது தெரிஞ்சு தான் ஜெயலலிதாமா டெல்லியில் அவங்க ராஜ்யசபாவை ரெண்டு தடவை கொடுத்தாங்க, அது கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்கார். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் டெல்லியோட ஒரு பேலன்ஸ் எப்படி திமுக பேலன்ஸ் பண்ணுதோ அதே மாதிரி ஒரு பேலன்ஸ், ஆளுநர்கிட்டையும் ஒரு பேலன்ஸ். அடுத்த கட்டமாக என்ன? தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம். vijay கட்சிக்கும் அதிமுகவுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? vijay கட்சியில் ஆட்கள் இருக்காங்க, ஆனால் அவங்க மெட்டீரியல் ஆக்கணும், அந்த அந்த ஓட்டுக்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு இன்னும் கட்டமைப்பு இருக்கானா? இல்லை. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அது இங்கே வந்து என்னென்னா, வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் ஆகட்டும், நீங்கள் உங்களுக்கு நம்ம திண்டுக்கல் சீனிவாசன், நிறைய பேர், அதாவதுன்னா ராஜேந்திர பாலாஜி, இவங்க மேலே நீங்கள் செல்லூர் ராஜு, இவங்கெல்லாம் ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். இவங்கெல்லாம் களத்தில் நேரடியாக திமுக எதிர்த்து சண்டை போட்டவங்க, கிரவுண்டு ரியாலிட்டி தெரியும், என்ன பண்ணுனா என்ன பண்ணக்கூடாது, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, எப்போ பண்ணணும் எப்படி பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சவங்க.
அந்த ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இப்போ வந்து vijay அவர்கள் கொண்டு வரத்துக்கு ஒரு வருஷம் ஒரு வருஷத்தில் கொண்டு வர முடியுமான்னு தெரியல. அதையும் தாண்டி vijay மட்டும் தனியாக நின்று ஜெயிக்க முடியுமான்னு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. இதெல்லாம் vijay அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல். அதிமுக அப்படிலாம் இல்லை, ஏற்கனவே தனியாக நின்று ஜெயிச்ச கட்சி தான். ஆனால் என்ன சிக்கல், edapadi பழனிசாமி ஜெயலலிதாமாவோ எம்ஜிஆரோ இல்லை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு கட்சி அப்படிங்கிறது தலைவரை அதே தேர்ந்தெடுக்கக்கூடிய கட்சின்னா அது அதிமுக தான். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், சொந்த மனைவி மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடல, ஜெயலலிதா அம்மாவை தான் ஓட்டு போடுறாங்க. ஆனால் சினிமா நடிகரான நம்மளுடைய சிவாஜி கணேசன் போய் யார் கூட கூட்டணி வச்சார்? ஜானகி அம்மாவோட. அவருக்கு பல்ஸ் தெரியல பாருங்கள். கட்சியில் எவ்வளோ நாள் அது அவர் காங்கிரஸ் எவ்வளோ நாள் இருந்தார் சிவாஜி. எனக்கெல்லாம் நல்லா நமக்கு தமிழக முன்னேற்ற முன்னணின்னு ஒரு கட்சி, அஞ்சு ஆறாவது ஏழாவது ஆறாவது படிச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ ஆரம்பிக்கிறார். ஒன்றுமே புரியல. அதாவது சிவாஜி கணேசன் யாரோட நிற்கணும், யாருக்கு மாசுன்னு கூட தெரியல பாருங்க. அவர் நடிப்பு நடிப்புக்கு தான் சக்கரவர்த்தி. அரசியலில் அவர் ஒன்றும் பண்ண முடியாது. ஜானகி அம்மாவை தோத்தாங்க. சேவலில் போடி நாயக்கனூர் நின்று ஜெயலலிதா அம்மா ஜெயிக்கிறாங்க. நம்ம வெண்ணிலாடை நிர்மலா எதிர்த்து நிற்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க. அப்போல்லாம் தாமரைக்கனிலாம் இவங்ககிட்ட இருக்காங்க, நம்ம ஜானகி அம்மாவோட இருக்காங்க. அதெல்லாம் பெரிய பெரிய வரலாறாக இருக்குது. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அங்கே இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மா ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் த தா அதாவது அதிமுகங்கிற கட்சி தனக்குத்தானே தலைவரை தேர்ந்தெடுத்து கொள்ளும். வந்தாரா ஒரு அடுத்த ஒருத்தர் இன்றைக்கி வந்து நின்ட்டாரா? எல்லாரும் நினச்சாங்கல்ல அதிமுக அவ்வளோதான் அவ்வளோதான் சொன்னாங்களா? அதிமுக அப்படியே போச்சு. இன்றைக்கி அதிமுக வாக்கு சதவீதம் இருக்குது. நீங்கள் சொல்லலாம் ரெட்டலைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இன்றைக்கி டிஜிட்டல் உணங்க ரெட்டலைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. என்னென்னா நம்ம கட்சி அதிமுக அப்படிங்கிற ஒரு உணர்வு தொண்டர்கள்ட்ட இருக்குது. திமுக வரக்கூடாதுப்பா, அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் வேறு கட்சிக்கு போக மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, பிஜேபி வந்து ஐயோ தயவு செய்து பிஜேபி வந்து ரொம்ப சந்தோஷமாங்கிறோம், தலைமொழிகிட்டம்பாங்க ரேஞ்சில் இருக்காங்க. ஆட்சிக்கு எதிரான கோபம், ஆட்சிக்கு எதிரான கோபத்தை மெட்டீரியல் ஆக்கிறது யார்? vijay அவர்கள். சுற்றுப்பயணம் போய் என்ன விதமாக பண்ணாலும் கடைசியில் என்ன நிற்கும்? கடைசியாக வரக்கூடிய தேர்தல் என்ன நிற்கும்? யாரால் திமுக வீழ்த்த முடியும்? அப்போ vijay நம்ம அதிமுக எல்லாம் தனியாக நின்னா என்ன ஆகும்? ஓட்டுகள் பிரியும். ஓட்டுகள் பிரிஞ்சால் மக்கள் நல கூட்டணி மாதிரி திமுக ஜெயிக்கும். அதை vijay பண்ணுவாரா? அப்போ vijay கண்டிப்பாக அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டிய அவசியம் இருக்குது. அதிமுக கூட்டணிக்கு வந்தால் யார் முதல்வர்? கண்டிப்பாக edapadi தானே. அந்த பெரிய கட்சி, ஏன்னா அது பலத்தை நிரூபிக்கல. இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதனால் edapadi பழனிசாமி நம்பிக்கையினால அவங்க அவங்க ஆளுகளை நம்பிக்கையோடு தான் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அதிமுகவை திமுகவுன்னு பார்த்தா சட்டம் ஒழுங்கு அப்படின்னு வரும்போது அதிமுகவை விட திமுக தான் மோசம். இப்போ பத்திரிகை செய்தியெல்லாம் பார்க்குறோம், edapadi பழனிசாமி ஆட்சியில் இப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. edapadi பழனிசாமிக்கு பல நிர்பந்தங்கள் இருந்தது. எம் மெஜாரிட்டி இல்லாமல் தடுமாறுறாரு, எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் எது சொன்னாலும் கேட்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க அதையும் கேட்கணும். இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் திமுக அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை இல்லையே. stalin ஒப்பற்ற தலைவராக இருக்கிறார். தனக்கு பிறகு தன் பையன், அதுக்கு பிறகு தன் பேரனை வரைக்கும் கொண்டு வர நிலைமையில் இருக்கார். ஆனால் edapadi பழனிசாமிக்கு அப்படி ஈஸியாக கா வாசல்கள் திறந்து வைக்கப்படவில்லையே. ஈஸியாக ஒரு வாசல் திறந்து எதுவுமே, அதாவது என்னென்னா udhayanidhi வராரு, உடனே அம எம்எல்ஏ, அமைச்சர், துணை முதல்வர், இந்த மாதிரி எத்தனை பேருக்கு வாசல்கள் திறந்து விட்டுருக்காங்க சொல்லுங்கள். edapadi பழனிசாமியா வந்தார், கிளைக்கழக செயலாளர் இருந்து எலெக்ஷனில் நின்று அப்படி நின்று இப்படி நின்று எவ்வளோ கேஸுங்க, கொடநாடு கேஸு, டெண்டர் கேஸ், எவ்வளோ கேஸ் நம்மளே பேசியிருக்கோம். எத்தனை கேஸு ஓபிஎஸ் போட்டார், எல்லாத்தையும் முறியடிச்சு வந்திருக்காருல்ல. அப்போ ஏன் அடுத்த ஒரு தலைவராகக்கூடாது, அடுத்து முதலமைச்சராக மாட்டாங்கன்னு ஏன் வந்து நினைக்கக்கூடாது? அதிமுக இன்னும் வலிமையாகுது நம்மை பொறுத்தவரையில். திமுக இப்பவும் சொல்கிறோம், திமுகவுக்கு எதிரி யாரும் இல்லை நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நடக்கிற நிகழ்வெல்லாம் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரிகள் சேர்ந்து விட்டார்கள். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தால் திமுகவை ஈஸியாக தெரியும். ஏன்னா திமுக கூட்டணி பலம், இங்கேயும் கூட்டணி பலமாக இருக்கணும். கூட்டணி பலம் தான் வரக்கூடிய தேர்தலில். இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்தலில் அன்பாப்புலர் ஆகிடுச்சு திமுக. தமிழக அரசு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், காலை உணவு திட்டம் வந்து தனியாருக்கு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் எதிர்த்தவொடனே இல்லை இல்லை நாங்கள் வந்து நாங்களே அம்மா உணவகத்துலேருந்து பண்ணுறோங்கிறாங்க. குழப்பத்துக்கு மேல் குழப்பம், மாறி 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 பல்ட்டி அடிக்கும் கூடிய அரசாங்கமாக இருக்குது. இந்த ஈசிஆர் சம்பவம், ஞானசேகரன்லாம் இந்த கவர்மெண்ட்டுக்கு பெரிய கெட்ட பேர் இருக்குது. நம்மை பொறுத்தவரையில் அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் என்னன்னு மக்கள் நினைப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். முடிவு சொல்லிட முடியாது. ஆனாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவுக்கு மாற்று ஒன்று கண்டிப்பாக வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அந்த மாற்றத்தை இவர்களெல்லாம் ஒன்றாக இருந்தால் பண்ணலாம். இவங்க தனித்தனியாக நின்னா நம்மளால் இப்போதைக்கு சொல்ல முடியல. இனிமேல் காலம் வந்தால் தான் சொல்லணும். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா உள்ளே வந்திருக்காரு, நிர்மல்குமார் உள்ளே வந்து, இதெல்லாம் vijay அவர்களுக்கு பலம் தான். ஏன்னா vijay அவர்கள்ட்ட யார் சேர்ந்தாலுமே அதெல்லாம் புஸ்ஸி ஆனந்துக்கும் இவருக்கும் சண்டையாம், இது த நம்ம ஆதவ அர்ஜுனாவுக்கு சண்டை. இப்போவே இதெல்லாம் யாருன்னா திமுக ஊடகங்கள் தான். உடனே இதை கே யோசித்து பார்த்து vijay டென்ஷன் ஆயிடுவார், கரசியில் விட்டு போயிடுவார். ஒன்றுமே புரியல, இது என்னங்க இப்படி இல்லாமாங்க. ஏற்கனவே ஒரு ஃபோட்டோ போட்டீங்க, அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் நீங்கள், அவர் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காரு, உங்களை அற அலற விட்றாரு. அதிமுக கேட்டால் பதில் சொல்ல முடியுது, தாவாக்கா கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியல. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதிர்க்கட்சிகள் வலிமையாக இருந்து கொண்டு வருகிறது தான் நம்ம நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.